நோயிலிருந்து தப்பிக்கணுமா? அப்போ இந்த 6 விஷயத்தை பண்ணுங்க. ஒரு மனிதனுக்கு பிறப்பு முதல் இறப்பு வரை முக்கியமாக தேவைப்படுவது என்னவென்றால் உயிர். அந்த உயிர் நீண்ட நாட்களுக்கு இருக்க வேண்டுமானால் நாம் உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டும். உடலை ஆரோக்கியமாக வைத்திருப்பதற்கு தேவை சாப்பாடு மட்டுமல்ல. நீங்கள் கவனித்திருப்பீர்கள், ஒரு மனிதன் தனிமையில் 7 நாட்கள் கூட இருக்க முடியாதாம். அந்த அளவிற்கு அந்த மனிதன் மன அழுத்தத்திற்கு ஆளாக்கப்படுவாராம். மன அழுத்தம் ஏற்படும் மனிதனுக்கு எந்த ஒரு நாளையும் சீக்கிரம் நெருங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா? ஆதலால் அவர் மனதை எப்பொழுதும் சந்தோஷத்துடன் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்படி தினமும் மனிதன் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான 6 விஷயங்களை பற்றி பார்ப்போம். தியானம் என்பது நமது மனதை ஒருநிலைப்படுத்தும் நுட்பமாகும். இது நம் மனதை அமைதிப்படுத்துவதற்கான ஒரு சிறந்த நடைமுறை. தினமும் சில நிமிடங்கள் தியானம் செய்வதன் மூலம் நம் மனதில் எழும் தேவையில்லாத எண்ணங்களை கட்டுப்படுத்தலாம். மேலும் இதனால் மன அழுத்தத்தை குறைத்து உள் உணர்வுகளுடன் இணைந்து அமைதியான வாழ்க்கையை வாழ முடியும். மன அழுத்தம் குறைந்தாலே தேவையில்லாத படபடப்பு உணர்வு வராது. ஆதலால் எப்பொழுதும் சிறு சிறு சந்தோஷங்களையும் உணர முடியும். இயற்கையானது நமக்கு மன அமைதியை தரும் ஒரு அற்புதமான சக்தி. பச்சை பசேல் என்ற தாவரங்கள், பறவைகளின் கீச் குரல்கள், நீரின் சலசலப்பு போன்ற இயற்கை ஒலிகள் நம் மனதை அமைதிப்படுத்தி நேர்மையான எண்ணங்களை தூண்டும். ஆகவே எப்பொழுதும் இயந்திரங்களுடன் வாழாமல் ஒரு மணி நேரமாவது இயற்கையை ரசித்து பழகுங்கள். நம் வாழ்வில் நமக்கு இருக்கும் எல்லா விஷயங்களுக்கும் நன்றி உணர்வுடன் இருக்க வேண்டும். இது நம் மனதை நேர்மையாக வைத்திருக்க ஒரு சிறந்த வழி. தினமும் நம் வாழ்வில் நடந்த நல்ல விஷயங்களை கண்டு நன்றியுடன் இருந்தால் எதிர்மறை எண்ணங்கள் நம்மை விட்டு விலகி செல்லும். ஆம், எப்பொழுதும் நேர்மறை எண்ணங்களை மட்டும் நினைத்து பழகுங்கள். வாசித்தல் என்பது ஒரு சிறப்பான அமைதிப்படுத்தும் நுட்பமாகும். அதாவது ஒருவருக்கு பல விஷயங்கள் தெரிந்திருந்தால் அவர்களால் உணர்வுகளை கட்டுப்படுத்தி எல்லா சூழ்நிலைகளிலும் அமைதியாக இருக்க முடியும். வாசித்தல் மூலமாக பிறரை எளிதாக புரிந்து கொள்ள முடியும் என்பதால் அமைதியான வாழ்க்கை முறைக்கு அது வழிவகுக்கும். ஒரு மனிதன் வாசிப்பதன் மூலம் தனது கவனம் வேறு எங்கேயும் சிதறாமல் வாசிப்பதில் மட்டும் இருக்கும். ஆதலால் அவர் மற்ற சிந்தனைகள் இல்லாமல் இருக்கும் நேரத்தில் புத்தகம் படிப்பது என்பது மிகவும் சிறந்த ஒரு செயலாகும். அவை நல்ல தூக்கத்திற்கும் வழிவகுக்கும். உடற்பயிற்சி செய்வது உடல் நலத்திற்கு மட்டுமல்லாமல் மனநலத்திற்கு மிகவும் அவசியமானது. உடற்பயிற்சி செய்யும் போது நம் உடலில் எண்டோர்பின் எனப்படும் மகிழ்ச்சி அளிக்கும் ஹார்மோன் சுரக்கும். இது நம் மனதை அமைதிப்படுத்தி மன அழுத்தத்தை குறைக்கும். நல்ல உறவுகள் அனைவரது வாழ்வுக்கும் மிகவும் முக்கியமானவை. நம்மை நேசிக்கும் ஆதரிக்கும் நண்பர்கள், குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிடுவது நம் மனதை மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் வைத்திருக்கும். உங்களுக்கு எங்கே மகிழ்ச்சி கிடைக்கிறதோ அந்த இடத்தில் நீங்கள் பயணம் செய்ய வேண்டும். மகிழ்ச்சி இல்லாத இடத்தில் ஒரு நொடி கூட தாமதிக்காமல் விலகிவிடுங்கள். தனிமையை உணரும் பொழுது உங்களுக்கு நெருங்கிய உறவு, அதாவது உங்களை பற்றி அக்கறை கொண்டுள்ள உறவுகளுடன் பேச முயற்சி செய்யுங்கள். எப்பொழுதும் வாழ்வில் வெற்றியை நோக்கி நகர்ந்து செல்லுங்கள்.